Hi friends, welcome to Monish kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாம்பார் தாங்க. இது இட்லி தோசைக்கு ஆப்டான காம்பினேஷன். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட இன்றைக்கி பச்சை மிளகா இல்லை, நீங்கள் பச்சை மிளகா இருந்தால் ரெண்டு கீரி போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை. மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு நாலு தக்காளி, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் மூடி தேங்காய், அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பூண்டு நாலு பல், இஞ்சி ஒரு பீஸ் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ சொல்லியிருக்க அளவு வந்து நாலு பேர்த்துக்கு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ரெண்டு பேர்னால் ரெண்டு தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்துட்டு வடை சட்டி காஞ்சதையும் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிட்டுங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெரிய பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகாவை இந்த சமயத்துலேயே ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு போட்டோம்னா வெங் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிருங்கல்ல, அதனால் வந்துட்டு நம்ம போட்டுட்டு இதை நல்லா வந்து தாளித்து விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து நம்ம வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, அப்புறம் பொட்டுக்கடலை, மெயின் இன்க்ரீடியன்ட் தேங்காய், அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம்னா சோம்பு, பட்டை, கிராம்பு இதெல்லாம் வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து இது நாலு பேர் சாப்பிடக்கூடிய குவான்டிட்டி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து இது ரெண்டு பேர்த்துக்கு செய்கிறீங்கன்னா நாலு தக்காளி ரெண்டு தக்காளியே போட்டுக்கோங்க. ஹாஃப் கைப்பிடி பொட்டுக்கடலை வந்துட்டு அதுலேயும் பாதி குறைச்சிக்கோங்க. என்ன போட்டிருக்கணும் அதில் பாதி குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கான மெ மெஷர்மெண்ட் இது. இப்போ அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சாச்சுங்க. இப்போ இது கூடயே வந்துட்டு நம்ம மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனும், வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம்லங்க, அது வந்து நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து காரம் என்ன அதிகமாக வேணும்னா இன்னொரு டீஸ்பூன் கூட சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இந்த வெங்காயம் வணங்கிருச்சுங்க. இது கூட வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜார் எல்லாத்தையும் கழுவி நம்ம ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நம்ம குழம்பு வந்து எவ் இது வந்து நம்ம பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கனால வந்து கொஞ்சம் திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் பார்க்கலாம். கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நமக்கு இன்னொரு டம்ளர் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம வீடியோ எடிட் பண்ணும்போது தாங்க இந்த காக்கா நாய் என்ன தான் ஜன்னலை க்ளோஸ் பண்ணி வச்சு பண்ணாலும் வந்துட்டு அவங்களோட சத்தம்லாம் கேட்க தான் செய்யுது. இப்போ உப்பு காரம் பார்த்துட்டு உப்பு பத்தலைங்க. ஸோ அதனால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இதை கொதிக்கிற வரல விட்டுறலாம். நல்லா கொதிச்சு வரணுங்க. ஏன்னா எல்லாமே நம்ம வந்து பச்சையாக ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் நல்லா நுரைச்சி இந்த மாதிரி பொங்கி வரும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். அந்த பச்சை வாசம் போகிற வரலும். இதிலே வந்துட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வச்சு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க லாஸ்ட்டாக. அது நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், உருளைக்கிழங்கு போட்டு எப்படி பண்ணணுன்ட்டு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு ஓரமாக ஒதுங்க ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட சுவையான டேஸ்டியான தக்காளி சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா மைல்டாக இருக்குங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.